முதல் ஆசீர்வாதம் மே மாதத்தில் கர்த்தர் உங்களை கனம் பண்ண போகிறார். அல்லேலூயா. யா எங்கேயாவது நடக்குமா இது? யார் யாரை கனம் பண்ணுகிறது? வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலும் நீ தேவனாய் கர்த்தருக்கு கனம் செலுத்து, தசமாம் காணிக்கை செலுத்து, காணிக்கை கொண்டு வா, பலிபீடத்தில் வை. இங்கு கர்த்தர் இந்த மாதத்துல சொல்லுகிறார், உன்னை நான் கனம் பண்ண போகிறேன். அல்லேலூயா. உனக்கீடான மனுஷர்களை கொடுத்து கர்த்தர் உன்னை கனம் பண்ண போகிறார். எத்தனையோ திருமணங்கள் நான் பார்த்திருக்கிறேன் இந்த இருபத்தைந்து ஆண்டு ஊழிய காலத்துல. அந்த திருமணத்தில் இருக்க குறைய சொல்லுதாங்க நினைக்க வேணாம். அதில் அந்த பிள்ளைகள் வளர்ந்த வளர்ப்பிற்கு ஏற்றபடி அந்த பிள்ளைகள் இணைக்கப்படவில்லை திருமண வாழ்க்கையில். ஒன்று பொருளாதாரம் மட்டும் நான் சொல்லவில்லை, மன ரீதியில சொல்றேன், புரிந்து கொள்ளுதல். ஒன்று தாழ்வு மனப்பான்மையில் அல்லது தாழ்மை என்ற பேரில் தாழ்வு மனப்பான்மை இருக்கும், இல்லை மேட்டிமை சிந்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் கூட அது ஒத்து போக முடியாத ஒரு பள்ளத்தாக்கிலே போய் கொண்டிருக்கும் திருமணம் என்ற வாகனம். இது என்று அச்சாணி முறிந்து விழும் என்றே தெரியாது. அதுக்குள்ள பிள்ளைகளெல்லாம் பிறப்பாங்க. அதனால் அந்த சம்பதிகள் தம்பதிகள் ஒத்துமையாக இருக்கிறாங்க, ஒரு மனதோடு இருக்கிறாங்க என்பதெல்லாம் அவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் போய்கொண்டே இருக்கும், ஏற்றத்தாழ்வு போய்கொண்டே இருக்கும், இப்படியெல்லாம் போய்கொண்டே இருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, திருமணமாகாத பிள்ளைகள் இன்று இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்றால், அல்லது திருமணமானவர்களும் இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்றால், ஒன்று தெரிந்து கொள்ளுங்க, உன் துணையை உனக்கு ஈடான மனுஷர்களாய் கர்த்தர் மாற செய்ய போகிறார். என்ன, நீங்கள் ஒருவேளை அந்தஸ்தில் குறைந்து நான் பெண் எடுத்துட்டேன் அல்லது திருமணம் செய்துட்டேன்னு நினைப்பீர்கள் என்றால், உங்களுக்கு சரியான விதத்திலே அந்த மனுஷனை கர்த்தர் புதிய சிருஷ்டியா, இந்த மனுஷியை புதிய சிருஷ்டியா கர்த்தர் மாற செய்ய போகிறார். உங்களை கர்த்தர் கனப்படுத்துகிற பொழுது உங்கள் குடும்பத்தை கர்த்தர் உடைக்க விடுவதில்லை. உங்கள் குடும்பம் உடைய விட மாட்டார். எவ்வளோ பள்ளத்தாக்குகள், எவ்வளோ ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் இருக்கலாம், எவ்வளோ கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். உங்க பக்கத்துல நீதி இருக்கலாம், இன்னொரு முனையின் பக்கத்துல இன்னொரு துணைவர்கள் இன்னொருத்தர் மீது அநேக அநீதிகளுடைய காரணங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையிலே மனதின் ஆழத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்க, என் தேவனாய் கர்த்தர் உன்னை கனப்படுத்துகிற பொழுது உன்னை தனித்திருக்கிற உன்னை குடும்பத்தை கொடுத்து தனிமையார்களுக்கு வீடு வாசலை ஏற்படுத்தி பலுகி பெருக செய்கிற தேவன் நம் தேவன். அல்லேலூயா. ஜனமற்றவனாய் போய்விட்டேன், தனித்து இருக்கிறேன் என்று சொல்லாதே, என்னாலும் அப்படி இருப்பதில்லை. ஒரு காலகட்டத்தில் கர்த்தர் உங்களை அப்படி நடத்தினார். என்னாலும் அப்படி இல்லை ஐயா, என்னாலும் அப்படி இல்லை. எந்த நாள் தான் எனக்கு விடிவு காலம்? அது இந்த மாதத்தில் வந்திருக்கிறது. இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை கனம் பண்ண போகிறேன், நான் உன்னை கனம் பண்ண போகிறேன். எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ பாடுகள், எத்தனையோ சஞ்சலங்கள், அபிஷேகத்தினுடைய ஒரு பகுதி இதெல்லாம். நான் ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் கொண்டு நீங்கள் ஆரம்பிப்பீர்கள் என்றால் தேவ திட்டம் வாழ்க்கையில நிறைவேறி முடித்திருக்குது. நல்ல வேளை ஆரம்பத்தில் எல்லா கஷ்டத்தையும் பட்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம்.
கொஞ்சம் மைக் ஆஃப் பண்ணுங்க. எல்லா காரியத்தையும் நீங்க ஆரம்பத்திலிருந்தே கற்றுக்கொண்டிருக்கிறீர்களே என்ற அர்த்தம். கொஞ்சம் மைக் ஆஃப் பண்ணுங்க, இங்க டிஸ்டர்ப் ஆகுது. எல்லா காரியத்திலும் ஆரம்பத்திலிருந்தே கற்றுக்கொண்டிருக்கிறீர்களே என்ற அர்த்தம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு சிநேகிதம் வேண்டும், மனுஷனுடைய சிநேகிதம் வேண்டும். இதெல்லாம் அந்த காலத்தில் நமக்கு கனமும் வேணும், மனுஷனுடைய சிநேகிதம் வேணும், கொஞ்சம் கர்த்தரும் வேண்டும். நம்ம ரட்சிப்பை குறித்து அறிவிக்க போகிறோம், நம்ம மூலம் மற்றவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். இது எல்லாம் நம்ம போட்டு குழப்பி கொண்டு வந்திருக்கிறோம். எதுவுமே ஒழுங்கும் கிரயமாக போயிருக்காது. ஆனால் இந்த நாளிலே கர்த்தர் எல்லாவற்றையும் செருப்பு எல்லாவற்றையும் உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி ஒரு பக்குவத்துக்குள்ளே கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். முதலில் உங்களை ஜனங்களை விட்டு கர்த்தர் பிரித்து எடுத்திருக்கிறார். இரண்டாவது, எதெல்லாம் நீங்கள் கனம் என்று நினைத்தீர்களோ அந்த கனம் என்ற அந்த கொம்புகளையெல்லாம் கர்த்தர் முறித்து அந்த தோலையெல்லாம் உரித்து சந்து சந்தாக மாம்சத்தை வெட்டி பலிபீடத்தில் மீது வைத்து உன்னை ஏற்ற பலியாய் கர்த்தரையுடைய ஆவியானவர் தம் சமூகத்தில் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எனக்கீடான மனுஷர்கள் யார்? நீங்க கேட்கக்கூடும், எனக்கீடான மனுஷர்கள் யார்? என்ன, நல்லது செய்வதற்கும் சரி தீங்கு செய்வதற்கும் சரி உனக்கு ஈடான மனுஷர்கள் உண்டு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. கனம் வரப்போகிறது, நமக்கு தேவ சிநேகிதம் கிடைத்து விட்டது, கனம் வரப்போகிறது. சில சில ஜனங்கள் நம்மோடு கூட பழகி கொண்டிருப்பாங்க. என்ன, அதனால நம்ம என்ன நினைப்போம், அவர்கள் நமக்கு ஏற்ற ஜனங்க, நம்ம தெரிந்த ஜனங்க, இத்தனை வருஷம் பழகி இருக்கிறோம், நல்ல அறிமுகமான ஜனங்க, மேடு பள்ளங்கள் எல்லாம் தெரியும், நல்லது கெட்டதெல்லாம் தெரியும். ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக் கொள்ளுகிறது, இந்த ரெண்டு குடும்பமும் நாங்கள் ரொம்ப நாளாக தெரியும், ஒன்றும் கிடையாது. யோபுக்கும் யோபுடைய நண்பர்களுக்கும் யோசித்து பாருங்க, யார் ஏற்ற ஜனம் யோபுக்கு? மனைவி பார்த்தா தூஷித்து ஜீவனை விடுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா. இங்கே நண்பர்களை பார்த்தா எல்லாரும் தீர்க்கதரிசிகளாக மாறிடுறாங்க, கொஞ்சம் நம்ம டேமேஜ் ஆனோன்னு. அப்படி ஏதாவது ஒரு நல்ல தீர்க்கதரிசியாக இருந்தால் நம்மளை எழுப்போன்னு பார்த்தா நம்மளை இன்னும் படுகுழியிலே தள்ளுற மாதிரி இருக்கு. நெருப்பள்ளி போடுகிற வார்த்தை எல்லாமே குற்றப்படுத்துகிற வார்த்தை, ஏதோ பண்ணிட்டேன், நீ ஏதோ செஞ்சிட்டேன், நீ இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன்னு. இதான் சொல்லுகிறேன் பாருங்கள், ஏற்ற ஜனம் என்று சொன்னால், உனக்கு ஏற்ற ஜனத்தை கர்த்தர் கொடுக்கிறார் என்று சொன்னா அது வேறு யாரும் இல்லை, யோபின் மனைவி தான்.
அந்த அம்மா என்ன நினைச்சது? நோய் கொண்டு இந்த மனுஷன் இப்படி இருக்கிறது துடிக்கிறாரு, பெயின். பெற்றோருக்கு பிள்ளைகள் படுகிற கஷ்டத்தை பார்த்தா தாங்கி கொள்ள முடியாது. ஒரு ஒரு க பருவம் வரைக்கும் இது இருக்கும். திருமணமான பிறகு கூட சிலருக்கு அந்த பெற்றோருடைய அன்பு என்ன, இந்த பிள்ளை கஷ்டப்படுது, சொல்ல சொல்ல கேட்காம கல்யாணம் பண்ணாலே கல்யாணம் பண்ணானே அப்படி வேணா கூட இருக்கும். ஆனால் கஷ்டத்தை தாங்கி கொள்கிறப்போ இன்னும் கஷ்டம் அதிகமாக இருக்கும். நோய் பாடுகள் சில பெற்றோர்களே பிள்ளைகளுக்கு அடக்காரம் தான் செய்கிறதான் பார்த்துருக்கிறேன். இதனுடைய வேதனைகளெல்லாம் அதிகம். அதனால யோபினுடைய திருமதி யோபு என்ன சொல்கிறாங்க, தேவனை தூஷித்தால் ஜீவன் போயிடும், நீர் நீதிமானாதான் வாழ்ந்திருக்கிறீர். இதெல்லாம் அவங்க சொல்ல, தேவனை தூஷித்து ஜீவனை போயிடும். அந்த ஐயா என்ன சொல்றாரு, பைத்தியக்காரியை போல பேசாத, தூஷித்தாலே உங்களுக்கு மனம் கலங்கிடும்னு அர்த்தம். தேவனை துதித்தால் கலங்கின மனம் ஸ்திரப்படும். நெபுகாத்நேசருடைய வாழ்க்கையில துதித்தான், சுயநினைவு திரும்ப வந்தது, ஞானம் வந்தது, புத்தி வந்தது, எல்லாமே திரும்பி வந்துச்சு அவனுக்கு. நீ தூஷித்தால் பைத்தியம் போய் உங்களுக்கு மனநிலை தடுமாற்றம் வந்துடும். தேவனை தூஷித்தா முறுமுறுத்தா, முறுமுறுப்பு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் டிப்ரெஷன் அது இதுன்னு சொல்றது. மூ பூரணமாக வாயாலே நீங்கள் தூஷித்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மனநிலையே தடுமாறிடும். நெபுகாத்நேசர் அதனால தான் படுக்கை தேவனை தூஷிக்கிறதுக்கும் நான் கட்டின பாபிலோன் என்று கரத்தை உயர்த்துகிறதற்கும் நெஞ்சை உயர்த்தி பேசுகிறதுக்கு பெருமை நிறைந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறதும் தேவனை தூஷிக்கிறதும் ஒன்று தான். நான் ஆயிரம் சோத்திர பலி செய்கிறேன்னு சொல்லிட்டு பத்தாயிரம் பெருமை மிகுந்த வார்த்தைகளை நான் பேசுவேன் என்று சொன்னால் முடிஞ்சிச்சு என் கதை. இது சத்தியம். இது ஆயிரம் சோத்திர பலியோடு முடிஞ்சிடும், ஒரு மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் பழகிட்டோம் நம்ம. பத்தாயிரம் பெருமை மிகுந்த வார்த்தைகள் அல்லது பத்து வார்த்தைகள், அதில் ஒன்று பெரிய விதத்தில் பாதிக்கப்படும் பிறருடைய மனதை. எது சாத்தியம், எது வந்து சிறந்தது யோசித்து பாருங்க. சோத்திரம் பண்ணுகிற அளவு பொழுது உங்களுக்கு கிருபை பெருகணும். இந்த இடத்துல இந்த திருமதி யோபு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், கணவன் மரித்து விடுவார் என்ற அந்த அம்மாவுடைய சின்ன விசுவாசம் ஒன்று. இரண்டாவது, அந்த பெண்மணி அந்த மனுஷனை விட்டே போகலை. அநேகர் சொல்லுவாங்க அது பொம்பளையாது, அவனுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த போதகர்லாம் இருக்காங்களே, ஊழியர்கள்லாம் மேடையில், அவங்க பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய ஒரு நங்கூரம் என்னன்னு கேட்டால் அவங்க குடும்பம் அல்லது அவங்க மனைவி. அது ஒழுங்காக இருந்தாலே சொல்லிடலாம், ஊழியம் நல்லா போகும். கர்த்தருடைய வார்த்தையின்படி சொல்லுகிறேன். சொந்த குடும்பத்தை விசாரிக்க தவறுகிற பொழுது சபை எப்படி விசாரிப்பான் வேதம் சொல்லுகிறது. அதுபோல இந்த பெண்மணி ஒருவேளை தூஷிக்கிற பெண்மணியாக இருப்பாள் என்றால் கர்த்தர் அப்பொழுது நியாய தீர்ப்பு கொடுக்கிற காலம் அது. இந்த பெண்மணி இந்த பாடுகள் மத்தியில இந்த இந்த பெண்மணி அந்த அவனோடு பயணப்படுகிறான். பாருங்க, தேவனுடைய மனுஷனுடைய மனைவி, கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம், அவனுக்கு உண்டானது எல்லாவற்றையும் கர்த்தர் வேலையடைத்து பாதுகாத்தார். ஆனால் பிள்ளைகளெல்லாம் மரித்து போய்விட்டது, செல்வம் போனது, செழிப்பு போனது, பலன் போனது, அந்தஸ்து போனது, ஆஸ்தி போனது, எல்லாம் போனது, மனைவி போகல.
அவங்களுக்கு மனுஷர்கள் கூட இருக்கிற வரைக்கும் அருமை தெரியாது. சில பேருக்கு நல்ல போதகன் இருந்தால் தெரியாது. நல்ல விசுவாசி போதகனுக்கு தான் போதகனுக்கு கண் மங்கிடும். செல்வ செழிப்பாக இருக்கிறவனை பார்த்து போவான், அவன் ஒன்றும் தரமாட்டான், அது வேற விஷயம். அதுபோல பிள்ளைகளுடைய அருமை பெற்றோருக்கு தெரியாது, பெற்றோருடைய அருமை பிள்ளைகளுக்கு தெரியாது, வேலையினுடைய அருமை தொழிலாளிக்கு தெரியாது, எஜமானுடைய அருமை எஜமானுக்கு தொழிலாளியுடைய அருமை தெரியாது, கொடுக்கப்படுகிற ஆசீர்வாதம் கிருபை தெரியாது, அபிஷேகத்தினுடைய அருமை தெரியாது. நல்ல சபையினுடைய அங்கத்தினராக இருக்கிறோம், ஆத்ம ரீதியா சொல்றேன், தெரியாது. இந்த பெண்மணியை கர்த்தர் பூமியிலே இந்த மனுஷனோடு கூட பயணப்படுகிறது. அந்த மனுஷன் நோயாளி ஆகிவிட்டான், இழப்பின் மத்தியிலே வருகிறான். இது சரீரம் நல்லா இருக்கு, எதுவுமே பண்ண முடியல இந்த அம்மாவால், போய் உழைச்சும் கொடுக்க முடியாது யோபுக்கு. இது அந்த மாதிரி குடும்பமா இது அந்த அம்மா வேலைக்கு அமிச்சு சாப்பிட்ற மாதிரியா இருக்குது. பாடுகள் வழியாக போய் கொண்டிருக்கிறாங்க, அந்த அம்மா உடம்பு நல்லா இருக்குது. இதுதான் ரொம்ப கொடுமையான காரியம். என்னால் எதுவுமே பண்ண முடியல என்னுடைய கணவனுக்கு, என்னால் நான் குத்துக்கல்லு மாதிரி இருக்கிறேன், கொழுக்கட்டை மாதிரி இருக்கிறேன், அம்மிக்கல்லு மாதிரி இருக்கிறேன், ஆட்டுக்கல்லு மாதிரி இருக்கிறேன், என்னால் ஒன்றுமே அசைக்க பண்ண முடியலையே. இந்த மனவேதனையோடு கூட அந்த பெண்மணி சஞ்சலப்பட்டு பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்.